உண்மை எது பொய் எதுன்னு ஒன்றும் புரியல, நம்ம கண்ணை நம்மால நம்ப முடியல. இப்படி ஒரு தத்துவ பாடல் இருக்கிறது. உண்மை எது பொய் எது என்று ஒன்றும் புரியலை, நம்ம கண்ணை நம்மால நம்ப முடியலை என்பதுதான். ஏனென்றால் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று ஒரு பழமொழியும் இருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பு இந்த பூமி தட்டையாக, இதோ நாம் பார்க்கக்கூடிய சாலை இது போல தட்டையாகத்தான் இருக்கிறது என்று நம்பினார்கள். அதுபோல பூமிதான் மையம், அதை சுற்றித்தான் சூரியன் மற்றும் இதர கோள்கள் இருக்கிறது என்று நம்பினார்கள் அந்த பாதிரிமார்கள். இது உண்மையல்ல, இது பொய் என்று பின்னாளில் கலீலியோவும் மற்றவர்களும் நிரூபித்தார்கள். உண்மை எது பொய் எது? பொய்யைத்தான் அவர்கள் பொய் என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் நிரூபிக்கப்பட்ட பிறகு அது பொய் என்று தெரிய வந்துள்ளது. பொதுவாக எல்லோரும் உண்மையை பேசுவது இல்லை, கொஞ்சம் அதிகமாக வர்ணித்து அவர்கள் சொல்வார்கள். உதாரணமாக புலவர்கள், அவர்கள் உண்மையைத்தான் சொல்வார்கள். ஆனாலும் அது கொஞ்சம் அதிகமாக கற்பனையை கலந்து அவர்கள் சொல்வார்கள். இது புலவர்களுக்கே தெரியும், அதை கேட்பவர்களுக்கும் புரியும். எனவே உண்மை எது பொய் எது என்பது தற்பொழுது விஞ்ஞானம் நிரூபித்து விட்டது. பூமி பந்து போல உருண்டையாக இருக்கிறது. சூரியனிடம் இருந்துதான் பூமிக்கு சந்திரனுக்கு வெளிச்சம் வருகிறது.
என்பதெல்லாம் பிற்காலத்தில் நிரூபிக்கப்பட்டது. இன்றளவும் இந்த நவக்கிரகங்களை அவர்கள் நம்புகிறார்கள். அவைகள் கிரகங்கள்தான், எந்த உயிருமே அங்கே இல்லை. நிலவில் கூட ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின் போன்றவர்கள் இறங்கி, எங்கே சந்திரனில் இறங்கி ஏதாவது இருக்கிறதா என்று தேடினார்கள். எதுவும் இல்லை. பார்ப்பதற்கு அங்கே ஏதோ ஒரு முயல் போல இருக்கிறது என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அது மிக மிக ஒரு பெரிய பள்ளம் என்பதுதான் உண்மை. எனவே பொய்யைத்தான் எல்லோருமே பேசுகிறார்கள், உண்மையை தெரியாமல். அதனால்தான் இந்த பதிவு. உண்மையை காண வேண்டும் என்றால் ஆராய வேண்டும். எளிதாக எதையும் நம்பக்கூடாது. நம்புவதற்கு ஏதாவது ஒன்று, ஒரு ஆதாரம் வேண்டும். ஆதாரம் இல்லாமல், அறியாமல் பிறர் சொல்வதை கேட்டு நாம் இதுதான் உண்மை என்று நம்புவது பெரிய ஆபத்தான விஷயம். அது பொய். அதைத்தான் உண்மை எது பொய் என்று ஒன்றும் புரியலை. நம்ம கண்ணை நம்மால நம்ப முடியலை. ஆதி காலத்தில் சூரியன் மறைந்துவிட்டால் எல்லோரும் தூங்க போய்விடுவார்கள். இன்று ஒரு நாள் முழுவதுமே பகலானாலும் மதியமானாலும் இரவானாலும் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கென்ன காரணம்? அதுக்கு விஞ்ஞானம் வளர்ச்சிதான். உங்களுக்கு பணம் வேண்டுமா? ஒரு ஏடிஎம் மிஷினில் போனால் நடு இரவில் கூட பணத்தை அங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த அளவிற்கு நவீன காலம் வளர்ந்து விட்டது. எனவே பொய்யை உண்மை என்று நம்புவதை நீங்கள் ஏற்காதீர்கள், அலசி ஆராயுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. மழை தூறல் போடுகிறது, வீட்டிற்கு செல்ல வேண்டும். நான் இங்கே ஒரு ஹோட்டல் வாசல் முன் தான் நிற்கிறேன். பெரியார் நகர் 6வது தெரு வாசலில் தான் நிற்கிறேன்.